அந்த வெள்ளையம்மாளுக்கு உண்டான சீர் கொடுத்தோம் இல்லைங்க.
ஆமா,
சீர் கொடுத்ததுக்கு உண்டான பாட்டு இருக்குது இல்ல, அந்த ஒரு பாட்டு ஆட்டத்தோட அந்த அடையாளத்தை எடுத்து கொடுத்துட்டு நம்ம மலையேற நேரம் வந்துருச்சு.
ஆ ஆ சரி, ஆமா, ஆ
எப்படி என் வெள்ளையம்மாளுக்காக இன்னைக்கு என் பெரிய பிரியத்தோடு என்கிட்ட கேட்கிற ஒரு வார்த்தை, உன் கையால எனக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடு வெள்ளச்சாமின்னு என்கிட்ட கேட்ப ஐயா.
சரி, ஆ ஆ ஆ சம்மா.
அவளுக்காக நான் வாங்கி கொடுத்தேன். ஆனா எத்தனை சீரு? எழுபத்தி மூணு சீர் இருக்கு இல்ல?
ஆமாங்க.
ஆமா.
ஆ
அடி ஒரு மூணு மல்லிகைப்பூ உனக்கேத்த வட்டியானா நான் ஆசையில வாங்கி ரெண்டிய வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கி ரெண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
ஒரு மல்லிகைப்பூ உனக்குதான் விட்டு அந்த பொட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, நீ அதையோட வச்சு கடி வெள்ளையம்மா,
ஏய் காதோர தங்கிடத்தா கருகமணி கட்டியடி,
கதோர கொடகித்தான் கருகமணி கட்டி அடி,
காதோர தங்கிடத்தா கருகமணி கட்டியடி, கடகடையா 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 தேடு ரெண்டிய வெள்ளையம்மா, கடகடையா தேடு ரெண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கடுகடையா தேடி வந்தேன் வெள்ளையம்மா, நீ அந்த வச்சு கடி வெள்ளையம்மா.
ஆஹா, உன் கத்தி புருவத்துக்கு கண்ணுமை ஏதோ வெள்ளையம்மா கேக்குதியா? என்ன சாமி
என்ன கேக்குது?
வில்லா? ஐயோ, ஏதோ கொடுத்தோன்னு அடி வாங்குறது.
அதானே.
உனக்கு சீரு உனக்கு விருது ஊட்டிட்டு வில்லு கொடுத்துருக்குறேன், இதை கொடுத்தேன் அங்கிட்டு இருக்கலாம் வாசிக்கிறதா இறங்கி ஓடுறதா? அடிபட்ட அப்புறம் யாரு கிடக்கிறது? போச்சு சாமி. உன் சீரை சொல்றேன், சந்தோஷமா எப்படி மந்தையில் விளையாண்டு ஆடி சந்தோஷமா போவோமோ அது போல நீ சந்தோஷமா ஆடு. அந்த அடையாளத்தை எடுத்து கொடு. அதுக்காண்டி இதெல்லாம் கொடுத்து நாங்க அடி வாங்க தயாரா இல்லையா?
ஆமா.
அப்புறம் நாங்க நாளைக்கு நாடத்துக்கு போகணுமா இல்லையா? படாத இடத்துல போட்டு வெளில விட போயிட அப்புறம் கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி,
கத்தி பெருமாத்துக்கு கண்ணு மணி கட்டி அடி,
கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி, மேல்மாசி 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 போகி வரைய வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வர வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வர வெள்ளையம்மா.
பெண்மாசி போய் வாரே வெள்ளையம்மா,
ஆஹா,
வாங்கி வாரே வெள்ளையம்மா,
அருப்புக்கோட்டை கருப்பு சேர ஆசையில கட்டியடி,
கருப்பு கூட கருப்பு செடி ஆசையோட கட்டி அடி,
அருப்புக்கோட்டை கருப்பு சேர ஆசையில கட்டியடி, திருப்பத்தூர் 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 போகி வர வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி வர வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
பிடிக்கின்னு இந்த எழுபத்தி மூணு சீர்களுக்கு ஒரு அடி பாட்டு இருக்குதுங்க.
சரி. ஆ
அதையெல்லாம் இன்னும் பாடணும்னா பொழுதாகி போயிடும்.
ஆமா.
சீர் கொடுத்துட்டேன், விருது பூட்டிட்டேன், வெள்ளையம்மன்ற அடையாள தலையில ஆட்டிட்டான்.
ஆ சரி. ஆ
ஆனா வந்திருக்கிற வெள்ளையம்மாளை பார்க்கணும் இல்ல, பவுடர் ஓட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு தேமி தேமி இல்லனா.
ஆமா. வெளியில வெளியில விடலணும்.
ஆமா, சந்திக்கணும் போது சாமி.
ஆ சரி.
அடுத்த எல்லையில ஒன்று அழைக்கும் நேரத்துல தான் வரணும். அது வரைக்கும் சொல்லு கட்டுப்பட்டு நிக்கணும். அடையாளம் எடுத்து கொடு சாமி.
ஆமா, உன் அடையாளத்தை கூட எல்லாம் கை தட்டுக்குமா. கை தட்டு கை தட்டு கை தட்டு. புடி புடி புடி.
புதுமை. தயவு செய்து இந்த சாமி வந்து ஆடுற யாரையும் வீட்டுக்கு அவசரப்பட்டு கூட்டிட்டு போயிடாதீங்க ஐயா. ஏன்னா இப்ப அழைச்சு விட்டாக்க சொல்லு கட்டுப்பட்டு தான் நிற்கிறாங்க. இலகுழுங்கான நேரத்துல பாண்டிமணி தெய்வம் வந்து அருவாமிதை ஏறி சாவகாவிலாம் குடிச்சதுக்கு அப்புறம் திருநீர் கொடுப்பாங்க.
ஆ ஆமா.
அப்படி திருநீர் கொடுக்கிற வேலையில இருந்து அவர் மந்திரிச்சு போடுற திருநீர் கட்டு, திருநீருங்கிறது ஒரு கட்டு, அந்த கட்டுப்பட்டு நிற்கும். அடுத்த இல்ல இலைக்கில தான் வருவாங்க. அதனால இருந்து சாமி வந்தவங்களும் அந்த திருநீர் வாங்கிட்டு போங்க, யாரும் போயிட வேண்டாம். அப்படி இல்லை உட்காருங்க அமைதியா.
அண்ணே போகாதங்கண்ணே, பாண்டிமுனி வரவில தான் திருநூறு வாங்கிட்ட முன்னாடி தான் போகணும்.
ஆமா
ஆமாம், அது வரைக்கும் நாடகத்தை உட்காந்து பாருங்க, யாரும் போகாதீங்க.
மூவாடி. ம் சரி, அப்படியே உட்காரு சாமி, உட்காருங்க உட்காருங்கண்ணே.
ஆ
உங்களை வச்சு தான் இன்னைக்கு விடிய வைக்கணும். உட்காருங்க பிடிக்க பட்ட.
ஆ சரி.
சரி, இன்னைக்கு இந்த வெள்ளியமலை பார்த்துட்டான்.
ஆ ஆ
ஆனா வந்திருக்கிற வெள்ளியமலை பார்க்கணும் இல்ல.
ஆமா.
இந்த நாளுக்காக தனக்கு எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
வாழ்ந்தால் உன்னோடு செத்தால் உன்னோடு சொன்னியே சண்டாளி.
சரி.
இன்னைக்கு இந்த நாள் தை மாதம் மூன்றாம் தேதிங்க உரங்காம்பட்டியில் மஞ்சு விரட்டு மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி எப்ப செத்த இடம் மஞ்சு விரட்டுல அந்த இடத்துக்கு இன்னைக்கு நான் போறேன்.
ஆ ஆ சரிங்க. ஆ சரி. அப்படிங்களா? சரி.
எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க ஐயா. ஆனா என்னுடைய நண்பர்கள்,
ஆ சரி. ஆ சரி.
ஆமா என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் குடியார பயலுக, எல்லாரும் குடியார பயலுக.
ஆஹா, குடிப்பாங்களா எல்லாரும்?
ஐயோ அவங்கள மிஞ்ச ஆள் இருக்குதா?
ஆ சரி.
கொடுத்து பாரு.
ஆ ஆ
ஆ என்ன சொல்றீங்க? அவனுக்கு காலையில இருக்குதுங்க.
இருக்குங்க.
ஐ வாடி. அப்படி இருக்கக்கூடிய விலையிலே வெள்ளியம்மாளும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. வெள்ளச்சாமி ஊருக்கு ஒயிலாட்டாட வரவரன்னு சொன்னானே, நமக்காக இது வாங்கிட்டு வருவானான்னு ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருப்பான்.
சரி. ஆ ஓஹோ, கண்டிப்பா.
பார்த்துக்கிட்டு இருப்பாள்ல, தெரியலையே, நம்ப முடியுமா?
ஆ ஆ ஆ சரி.
என்னய்யா நம்மளை நினைச்சுக்கிட்டு இருப்பாளா? இல்ல இத்தனை வருஷத்துல எவனும் இடையில பூந்து மனசை மாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்களா?
ஆ அப்படியா?
யாருக்கு தெரியும்?
சரி.
நம்ப முடியுமா?
ஆ நம்ப முடியாதுங்க.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பள உண்டு, என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பளம் உண்டு.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு.
அவ காதலியா இல்ல தாதகியா, என்ன நாயகியா, ரெண்டும் கெட்ட பாதகியா?
எல்லாருடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு.
என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு. உண்மைய பண்டறியே ஞானம் எனக்கு இல்லை இல்லை, சத்தியத்தை நம்பிடுவா தெய்வத்தையும் நம்பவில்லை. உண்மைய கண்டறியே ஞானம் எனக்கு இல்லை இல்லை, பொய்களையும் நம்பிடுவா தெய்வத்தையும் நம்பவில்லை. மைய கண்ணில் பூசி அவ பொய்யா வளைச்சு குடிப்பா, கையால் சம்பள உழைச்சு இவனத்தையில் பட்டைய அடிப்பா. சித்தர்களை சொன்னதெல்லாம் என் வாழ்விலே சித்தரிச்ச தெய்வம் இப்போ கண்ணிலே. எச்சு புட்டு போனாடா அவ பொம்பள, நெஞ்ச விட்டு போகாது என் காதலே. அவ பொம்பளையா நான் அவள நம்பளையா, ஆணுக்கு ஒரு பெண் இல்லையா, வாழ்க்கையில வம்பிள்ளையா?
நம்பளையா எல்லாருடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு.
என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு. ஆரிரர பாடு வந்த தாய் ஒரு பொம்பளதான், நெஞ்சுகளும் பாட்ட சொல்லி தந்தவளும் பொம்பளதான். ஆரிரர பாடு வந்த தாய் ஒரு பொம்பளதான், நெஞ்சுகளும் பாட்ட சொல்லி தந்தவளும் பொம்பளதான். பார்த்து பார்த்து இருந்து அவ தூங்க வச்சு படுப்பா, காதல் பார்வை பார்த்து இவ தூக்கத்தையே கெடுப்பா. தாயை விட்டு தூரம் முரணி போனாலும் தேய விட்டு தேசவாசம் போகாதப்பா. வனத்துல சுத்தும் கழுகு கண் பார்வைதான், நிலத்தில செத்து அழுகு பிண மீதுதான். அந்த வானத்தை போல் அன்னை என்னும் பெண்ணும் உண்டு, கொத்தும் அந்த கழுகுவோ பிள்ளவனும் உள்ளே உண்டு. ஐயா
எல்லாருடைய வாழ்விலும் ஒரு பொம்பளை உண்டு.
என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு. அவ காதலியா இல்ல தாதகியா, என்ன நாயகியா, ரெண்டும் கெட்ட பாதகியா? எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பள உண்டு, என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு. இருக்குதா இல்லையா?
சரி.
இந்திரன் கெட்டது பின்னால, சந்திரன் கெட்டது பின்னால, இந்த வெள்ளச்சாமி இன்னைக்கு சீரழிஞ்சு நிக்கிறது அவளால.
ஆ ஓஹோ. ஆ எதுலங்க?
ஆனா நான் விட மாட்டேன். ஏ குருட்டு அவ எங்க இருந்தாலும் சரி, அவளுக்கு எத்தனை பேரு கட்டுக்காவல மறுச்சு நின்னாலும் சரி, இன்ன பொழுது பிடிக்கிறதுக்குள்ள இந்த தோல்ல தூக்கிட்டு போய் என் சக்கம்பட்டி எல்லையில வச்ச மகளத்துல நான் தாலிய கட்டல.
ஆ. சரி, ஆ. ஆ. போய் ஆ.
பொழுது விடுகிறதுக்குள்ள என் வீட்டுல பல வட்டி சம்ப விளக்க போடலைங்க அப்பன் சேது ஒதுக்கிறான் பொருட்களையா.
ஆஹா. ஆ.
ரெண்டுல ஒரு முடிவோட நண்பர்களை பார்க்கணும்.
சரி, ஆ.
ஏன்னா அருப்புக்கோட்டையில் அட்வான்ஸ் வாங்கினா இங்க இன்ன வரைக்கும் காணோம்.
சரி, எல்லாம் குடிச்சிட்டு பிளாட் ஆயிட்டாங்களோ?
ஐயோ, வாங்கினா சும்மா இருப்பாங்களா?
ஆ. சரி,
சக்கமட்டி சக்கமட்டி கல்ல விட்டு வெள்ளச்சாமி கல்ல விட்டு எல்லை விட்டு நான் சமத்தலகை வெள்ளச்சாமி தான் நடந்தா.
எல்லை விட்டு எல்லை விட்டு அந்த வெள்ளைச்சாமி ஐயா அழைத்தாரடி.